தக்கதொரு சமயத்தில் இத்தரணிதனில் தமது தடமதை பதித்து இத்தரணி ஆளும் சபைதனில் யாம் தன்வந்திரி நல்லாசிகளை வழங்க தரணியில் உள்ள உயிர்களெல்லாம் கதிரவனின் ஒளி பெற்று அவ்வொளியின் மூலம் தனக்குள் ஒளி பெற்று அவ்வொளியால் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய தொடங்குகின்ற இவ்வேளைதனில் யாம் தன்வந்திரி அகமகிழ்வோடு பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் ஆதிகைலாய சிவசூட்சம சுவடிதனில் சுவடுமாறா எமது பரந்தாமனுடைய பத்தவதார நிலைகள் எப்பொழுதும் சுவடுமாறா தவமிருக்கின்ற தலமதில் வந்தமர்ந்து நல் ஆசிகளை சிவமகா வாலை சித்தனுக்கும் அவன் அடிவிரலா நிலையில் அவன் அடிதனை பற்றி அவனோடு பற்றற்ற நிலையில் அவனை பற்றி இருக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகளை யாம் தன்வந்திரி வழங்கி பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை இது வந்திருப்போர் பிணிகளையும் வேறறுக்கும் அருஞ்சபை என்பதை அறிவிக்க யாம் வந்து சரணடைந்த சீடர்களுடைய அனைத்து பிணிகளையும் வேறறுக்கின்ற நல்ல ஆசிகளை வழங்குகின்றோம். தற்சமயம் அது வந்திருக்கும் சீடர்கள் வந்த சீடர்கள் எம் பிணி தீர வேண்டும் என்று வேண்டியிருந்தாலும் அல்லதேல் அது வேண்டினால் வினையாக மாறிவிடும், ஒரு வினை வினாவாக மாறிவிடும் என்று அதை வினவாமல் விட்டு உள்ளூர மனதார வந்து வேண்டி மட்டும் சென்ற அச்சீடர்களுக்கு வெகு விரைவாக பிணிகள் வேறறுக்கப்படுகின்ற நல்லாசிகளை யாம் தன்வந்திரி வழங்குகின்றோம் சிவமகா வாலை சித்தனுடைய அருள் ஆற்றலின் மூலமாக என்று அறிவித்து பிணியது நீங்கிய பின்பு வந்து சாட்சிதனை கூற யாம் தன்வந்திரி அனைவருக்கும் நல் ஆசிகளை வழங்கி அகமகிழ்வோடு சிவசபையில் இருக்கின்ற அனைத்து நல் சீடர்களுக்கும் நல் ஆசிகளை பகிர்ந்து இவ்வதிகாலை வேளைதனிலே ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் வந்து ஆசி உரைக்க அனுமதித்த எமது அகத்தியன் திருவடிகளை யாம் தன்வந்திரி வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். உம்முடைய சபையில் என்றும் அமர்ந்திருப்போம் என்று ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கு அறிவித்து நீர் எடுத்து உம் கரம் தொட்டு கொடுக்கின்ற திருநீற்று சாம்பல்தனில் நவபாஷான ஆற்றல் மட்டுமல்லாது எம்முடைய தன்வந்திரனுடைய முழு பிணி நீர்க்கும் அவ்வாற்றலும் கலந்திருக்கும் என்பதை அகமகிழ்வோடு ஆசானுக்கு அறிவித்து, ஆசானோடு இணையாக பயணிக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் பிணிகளை வேறறுக்கின்ற அந்நல் ஆசிகளை பகிர்ந்து உயர் சபையில் என்றும் பிரியாமல் இருக்க நல் ஆசிகளையும் சேர்த்தே வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் எந்நேரம் அழைத்தாலும் எந்நூலில் அழைத்தாலும் யாம் வந்து ஆசி வழங்குவோம் என்று ஆசானுக்கு அறிவித்து நூல் தாங்கிய சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகளை வழங்கி அகமகிழ்வோடு சீடர்கள் யாவரும் சிவசபையில் என்றும் என்றென்றும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் நாடியை நாடி அந்நாடி காட்டுகின்ற வழிதனில் அடிபிறழாமல் நடக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் இவ்வதிகாலை வேளைதனில். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலசித்த சபை திருவடிகள் போற்றி.